திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அருண் மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து, அதாவது 41வது பதிகம், 41வது பதிகம். திருத்தலம் திருச்சாய்க்காடு. திருச்சாய்க்காடு. நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். கட்டலர்ந்த மலர் தூவி கை தொழுமின், கட்டலர்ந்த கட்டலர்த்த மலர் தூவி கை தொழுமின், பொன்னி என்ற தட்டலர்த்த பூஞ்செருந்தி கோங்கு மருந்தாள் பொழில்வாய், மொட்டலர்த்த தடல் தாழை முருகுயிர்க்கும் காவிரி பூம்பட்டினத்து சாய்க்காடேயம் பரமேட்டி பாதமே.
பொன்தட்டு, பொன்தட்டு போலே மலர்ந்த செருந்தி, தட்டலர்ந்த பூஞ்செருந்தி பொன்னி என்றேன்னு இல்லையா? அதனால தான் பொன்தட்டு போல மலர்ந்த செருந்தி கோங்கு முதலிய மரங்கள் பொருந்திய தாழ்ந்த பொழிலிடத்து, அடுத்து என்ன? தாழை மலர்கள், தாழை மலர்கள் மொட்டுக்களை விரித்து மனம் பரப்பக்கூடிய காவிரி பூம்பட்டினத்தை சாய்க்காட்டு, காவிரி பூம்பட்டினத்து சாய்க்காட்டு பரமேட்டியின் பாதங்களை வண்டுகளால் கட்டு அவிழ்க்கப்பட்ட, வண்டுகளாலே கட்டு அவிழ்க்கப்பட்ட மலர்களை தூவி கைகூப்பி வணங்குமின்னர். இரண்டு கையும் கூப்பி வணங்குதல் வேண்டும் என்கிறார். கட்டு கள் து கள்ளுடைய அரும்புகள் உறுதிநிலை பிணிப்பு. அலர்ந்தன அலறச் செய்த என்று பொருள். அலறச் செய்த பிறவினை சிவபூஜை செய்யணும்னு சொல்றார். பொன்னி என்ற தட்டு அலர்த்த பூ, பொன்னாலே ஆகிய தட்டு போல பூத்த பூவாது, அதே பொன் தட்டு போல. கொங்கமரும் பொழில் மொட்டுன்னு அரும்பு மொட்டு, முருகு மணம், உயிர்க்கும் என்றால் வெளிவிடும். பரமேட்டி, பரமேட்டினா தனக்கு மேல் இல்லாத உயர்ந்த இடம், தனக்கு மேலே யாருமே கிடையாது, இவன் தான் உயர்ந்தவன், பெருமான் தான். அப்படிப்பட்ட பெருமானை கைதொழுமின், அவனை வணங்கி மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். பாதமே கைதொழணும்னு சொல்றார். அதாங்க பட்டினத்து சாய்க்காட்டு எம் பரமேட்டி பாதமே, கடைசியில பாதமேன்னு இருக்குல்ல, அவர் என்ன பண்ணுமா? கட்டலர்த்த மலர் தூவி கைதொழுமின். கட்டமத்த மலர் தூவி கைதொழுமின் பொன்னி என்ற தட்டலர்த்த பூந்தருத்தி கொங்க மருந்தாள் பொழில்வாய் மொட்டலர்த்த தடந்தாழை முருகுயிர்க்கும் காவிரி பூம்பட்டினத்து சாய்க்காட்டு எம் பரமேட்டி பாதமே. அவனுக்கு மேலே யாருமே இல்லை, அவன்தான் மிக உயர்ந்தவன். நம்பெருமான் சிவபெருமானுக்கு மேலே யாருமே இல்லை. அப்படிப்பட்ட பெருமானுடைய பாதத்தை கைதொழுமின் என்று பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சாய்க்காட்டு என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி சாயாவனேஸ்வரரை வணங்கி நல்வாழ்வு வாழ்வோம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.